என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம சென்னையில் வந்திருக்கிறோம். ஒரு மிக முக்கியமான காரணம், நம்மளுடைய ஸ்ரீ பிரார்த்தனை மையம் சென்னையில் எங்கே இருக்குன்னா, நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், வல்லவன் ஹோட்டல் ஆப்போசிட்டில் தான் நம்மளுடைய துவாரகாமாயி ஆலயம் பிரார்த்தனை மையம் இருக்குன்னு இருக்கிறேன். Chennai Arumbakkam MMDA colony Vallavan hotel அருகின்னு சொல்லியிருப்பேன். உண்மையிலேயே சார் அவங்க ஒரு பெரிய பாபா மிராக்கல் பண்ணியிருக்கிறார். நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு வர ஒரு ஆட்டோ டிரைவருங்க நம்ம வல்லவன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற லீ கிளப்பாண்ட ஆட்டோ ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. அவங்க எல்லாருமே இங்கே வந்து பார்ப்பாங்க, நம்ம கொடுக்குற அன்னதானம்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு சாய் சகோதரர் நம்ம பிரார்த்தனை மையத்துக்கு அடிக்கடி வந்துட்டு போவார். பாபா மிகப்பெரிய ஒரு மிராக்கல் பண்ணியிருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த ஆட்டோ ஸ்டாண்டு இருக்கிறவங்க எல்லா ஆட்டோ டிரைவரும் சேர்ந்து பாபாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆலயம், இந்த பிள்ளையார் கோயிலில் சின்னதாக வைப்பாங்களே, அந்த மூணு ரோடு சந்திக்கிற இடத்துல அந்த மாதிரி ஒரு பிள்ளையார் அங்கே முன்னாடி ஒரு சின்ன ஸ்டாண்டில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பாபா அதை ஒரு சின்ன கோயிலாக அமைச்சு அங்கே அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு இன்றைக்கி கும்பாபிஷேகம். கண்டிப்பாக இன்றைக்கி அதுக்காக தான் வந்தேன். நமக்கு பத்திரிக்கைலாம் கொடுத்து, ஏன்னா உங்களால் தான் நாங்கள் இந்த கோயில் கட்டணும்னு ஆசையாக வந்திருக்கு, நீங்கள் வந்து பாபா அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம இந்த பயணம் இன்றைக்கி நேற்றே வந்துட்டோம். இன்றைக்கி காலையில் 10:30லேருந்து 11:30க்குள்ளே அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. பாபா அங்கே இருக்கிற மக்களுக்கு அருள் புரிவார். கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம் சாய்ராம். ஏன்னா அது சாதாரண விஷயம் இல்லை ஒரு கோயில் கட்டுறது. அந்த ஆட்டோ டிரைவருங்க எல்லாருமே சேர்ந்து அழகாக சின்னதாக கோயில் கட்டியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் போனேன்னா அதை வீடியோ எடுத்துன்னு வரேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம் சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பேசலாம். ஒரு சாய் சகோதரர், சாயனா நான் ரொம்ப மனம் நொந்துட்டேன், கடவுளை நம்பினேன், கடவுள் என்கிட்டேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாரு, கடவுள் எல்லாத்தையும் என்கிட்டேருந்து வாங்கிட்டாரு, நான் நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருந்தேன், இன்றைக்கி நான் பிஸ்னஸே பண்ண முடியாமல் போயிடுச்சு, மன வருத்தத்தோடு சொன்னார். அவர் நல்லா பிஸ்னஸ் பண்ணியிருந்தார். இப்போ எனக்கு எந்த பிஸ்னஸும் இல்லாமல் போயிடுச்சு, நான் பண்ண பிஸ்னஸில் சில நஷ்டங்கள் வந்தது, முன்னாடி நல்லா இருந்தேன், ஆனால் இப்போ என்னால் எதையுமே பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கடவுள் ஏன் இப்படி என்னை சோதிக்கிறார் அப்படின்னு கேட்டு என்கிட்ட புலம்புனார். ரொம்ப நாள் புலம்புனார். அவருக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னேன், கடவுள் நம்மக்கிட்ட இந்த எது எடுத்தாலும் அதை மாதிரி திருப்பி 100 மடங்கு நமக்கு கொடுப்பார், கவலையே படாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இந்த பிஸ்னஸும் சரி, நீங்கள் உங்ககிட்ட இருந்ததெல்லாம் இழந்துட்டீங்கன்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒரு நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், மீண்டும் நம்ம பழைய நிலையை விட அதிகபட்சிக்கு வருவோம்னு சொல்லி அந்த நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாதுன்னு. உண்மையிலே எல்லாருக்குமான ஒரு பொதுவான அது விஷயந்தான் அது. அவர் ஒரு சின்ன கதை மட்டும் தான் சொன்னேன். அந்த கதை உங்களுக்கும் பயன்படும். காரணம், நீங்களும் பல விஷயங்களை பலதை இழந்திருக்கலாம், அது மீண்டும் நமக்கு கிடைக்குமான்னு தெரியாமல் இருப்பீங்க. கடவுள் நம்ம கிட்டேருந்து வாங்கினார்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்கும். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கினா போதும் சாய்ராம்.
பஞ்ச பாண்டவர்கள் கதை தான் இது சொல்ல போகிறேன். அவங்க 14 வருஷம் காட்டில் இருந்தாங்க பஞ்ச பாண்டவர்கள். சூதாட்டத்தில் தர்மம் தோத்ததுனால அந்த தண்டனை அனுபவிக்கிறதுக்காக போயிருந்தாங்க. ஒரு முறை ஒரு காட்டில் இருக்கும்போது குந்தி தேவி அவங்க என்ன பண்ணுவாங்க, காட்டில் இருக்கிறவங்க ஒழுங்காக சாப்பிடக்கூட முடியாது, சாப்பாடு என்ன கிடைக்குது அதை வச்சுதான். சரி, நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பாயாசம் செஞ்சு கொடுக்கலாம், எப்பயோ ஒரு வாட்டி பாயாசம் செய்ய போகிறோம், இன்றைக்கி பாயாசம் செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு பாயாசம் அழகாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாம் காட்டுக்கு வெளியே போயிருப்பாங்க, பொருள்களை சேகரிச்சுக்கிட்டு வர்றதுக்காக. யாரும் வீட்டில் இருக்க மாட்டாங்க, குந்தி தேவி மட்டும் இருப்பாங்க வீட்டில். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு பாயாசம் செஞ்சுட்டு அவங்க கிருஷ்ணரை கடவுளாக தான் கும்பிடுவாங்க. கிருஷ்ணர் உருவம் இருக்கும். அவங்க காட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன டம்ளர் எடுத்து கிருஷ்ணருக்கு வைப்பாங்க. கிருஷ்ணா, நான் என்னால் இந்த ஏழையால் முடிஞ்சது காட்டில் நானே சுவையாக பாயாசம் செஞ்சுருக்கிறேன், நீ குடி கிருஷ்ணா சொல்லி கும்பிடுவாங்க. பார்த்தா கதவு தட்டுற சவுண்டு கேட்கும். பார்த்தா வெளியே யாருன்னு கேட்டால், அத்தை நான் தான் கிருஷ்ணர் வந்திருக்கிறேன்னு. இவங்க ரொம்ப ஆச்சரியமான, என்னடா இப்போதான் கிருஷ்ணருக்கு நம்ம பால் வைக்கிறோம், இவரே நேரடியாக வந்துட்டாரே சொல்லி, வா கிருஷ்ணா உனக்காக தான் வேண்டினே இருந்தேன், ரொம்ப சந்தோஷம். என்ன அத்தை ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க? ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் பாயாசம் செஞ்சேன், சரி உனக்கு இப்போதான் வச்சேன் நீ குடிப்பேன்னு பார்த்தா நீயே வந்துட்டியா, ரொம்ப சந்தோஷம் அத்தை, உங்கள் கையால் எனக்கு பாயாசமா கொடுங்க அத்தைன்னுவாரு. இந்த அம்மா கிருஷ்ணர் படத்தாண்ட வச்ச கிளாஸ் எடுத்து வந்து கொடுப்பாங்க. வாங்கி குடிப்பார். அத்தை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, எப்படி செஞ்சீங்க? அந்த காட்டில் இருக்கிற பொருள் வச்சு அவ்வளோதான் அழகாக செஞ்சுருக்கிறீங்களே, உண்மையிலேயே உங்கள் கைப்பக்குவம் மாதிரி யாருக்கும் வராது. இன்னொரு டம்ளர் கிடைக்குமான்னு கேட்பாங்க. இவங்க கொஞ்சம் தான் செஞ்சுருப்பாங்க, நிறையா காட்டில் என்ன கிடைக்கும் அதை வச்சு செஞ்சுருக்காங்க. சரி கிருஷ்ணர் ஆசைப்பட்டு கேட்டாரு, இன்னொரு டம்ளர் கொடுப்பாங்க. வாங்கி கடகடன்னு குடிச்சிடுவாரு. இன்னொரு டம்ளரும் கேட்பாரு. என்னடா கிருஷ்ணன், ஏன்னா அவங்க நிறைய செய்யல, வர போயிருக்கிற பசங்களுக்கும் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது தருமன், பீமன், நகுலன், சகாதேவன், பாஞ்சாலி இவங்க எல்லாரும் வெளியே போயிருக்கிறாங்க. அவங்களுக்கும் தனியாக ஒரு 5 டம்ளர் வச்சிருக்கிறாங்க. சரி நம்ம ஒரு 6 டம்ளர் செஞ்சுக்கிறோம், 2 டம்ளர், இன்னொரு டம்ளர், இன்னும் 3 டம்ளர் இருக்குன்னு அதையும் எடுத்து வந்து கொடுப்பாங்க. அதையும் கடகடன்னு குடிச்சா, அத்தை பசி என்னன்னு தெரியல, எனக்கு பசியே அடங்கலை, இன்னும் 2 வேணும்னாரு. இவங்க மனசுக்குள்ள முதல்ல கொடுக்கும்போது சந்தோஷமா கொடுப்பாங்க, ரெண்டாவது டம்ளர் கொடுக்கும்போது சந்தோஷமா கொடுப்பாங்க, மூணாவது டம்ளரும் கொஞ்சம் சோர்வாக கொடுப்பாங்க, என்னடா எல்லாத்தையும் குடிச்சிடுவாரோன்னு. கிருஷ்ணன் கேட்டாரே இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி இன்னொரு டம்ளர், நாலாவது டம்ளர் கொடுக்கும்போது மனசுக்குள்ள வெறுத்துருவாங்க, என்ன கிருஷ்ணா இது நியாயமா, என் பிள்ளைங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன் நீ கேட்குறேன்னு வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் மனசுக்குள்ள நினைப்பாங்க. அதையும் குடிச்சிடுவாரு. அஞ்சாவது டம்ளரும் எடுத்தாந்து கொடுத்துருவாங்க. மனசுல நினைச்சா, இவரெல்லாம் ஒரு கடவுள் நினச்சி கும்பிட்டுமே, இவரெல்லாம் ஒரு கடவுள் நினச்சி கும்பிட்டுமே, நம்ம பசங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறோம், ஆனால் இவர் நான் இதை தெரியாமல் பாட்டு வாங்கி வாங்கி குடிக்கிறாரு, எப்பயுமே குடிக்க மாட்டார், இப்போ என்னன்னு தெரியல, இவர் அவ்வளோ டேஸ்டாவாக இருக்குது, இவர் வாயில கூட எடுத்து இருக்க மாட்டாங்க. இன்னொரு 5 டம்ளர் கொடுத்தாங்க, இன்னும் ஒரே ஒரு டம்ளர் மட்டும்தான் இருக்கும்.
அத்தை ரொம்ப நன்றி அத்தை, நான் போயிட்டு வரேன், இந்த பாயாசத்தை நீங்கள் பார்த்துட்டு குடிங்கன்னு சொல்லிட்டு போவார். நல்லா இருக்கு, ரொம்ப டேஸ்டாக இருக்குது, ஆனால் பார்த்து குடிங்கன்னு சொல்லுவார். என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்டு போறாரு, சரி பசங்கெல்லாம் வரட்டும், இந்த அரை டம்ளரில் ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பூனாவது கொடுக்கலாம்னு சொல்லி, ஏன்னா நான் செஞ்ச பாயாசத்தை ஒரு ஸ்பூனாவது குடிக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. பசங்க எல்லாரும் வருவாங்க. வந்தோடனே அவங்க அந்த பாத்திரத்தை கவுக்குவாங்க. கவுத்து டம்ளரில் ஊற்றும் போது பார்த்தா உள்ள ஒரு குட்டி ஒரு நல்ல பாம்பு இறந்து போயிடும். தூக்கி வாரி போடும். என்னடா அது உள்ளே ஒரு பாம்பு போய் இறந்து போயிருக்கு, ஃபுல்லாக அது விஷமா இருக்குமே சொல்லி, ஐயோ கிருஷ்ணன் சாப்பிட்டானே, அவர் நல்லா இருக்கிறாரா தெரியல, ஐயோ கிருஷ்ணா நான் உனக்கு அந்த பாம்பு ஊற்றுன பாம்பு இறந்து போயிருக்கு, நான் இதை கவனிக்கவே இல்லையே, அடியில் இறந்துருக்கு, உனக்கு நான் 5 டம்ளர் ஊற்றுனேன் எப்படின்னோடனே அப்போ ஒரு குரல் கேட்கும். அந்த குந்தி தேவிக்கு ஒரு குரல் கேட்கும். கிருஷ்ணா சிரிச்சிங்கன்னே சொல்லுவார், நீ முதல் டம்ளர் எனக்கு சந்தோஷமா கொடுத்த, அது எனக்கான பொருள். நான் உனக்கான பொருளை ரெண்டாவது வாட்டி கேட்கும்போது கொஞ்சம் கொடுத்தேன், மூணாவது நாலாவது கேட்கும்போது உன் மனநிலை எப்படி நம்ம இருந்தது, ஏன்டா வந்து இவன் கொடுத்தனோன்னு தோணுச்சு. ஆனால் எல்லாம் அறிந்த எனக்கு அது உள்ள ஒரு பாம்பு இறந்து போய் கிடக்குது, அதை உன் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க விஷத்துல இறந்து போயிருப்பாங்க. அந்த ஒரு இறப்பு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் உன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நான் குடிச்சிட்டு வந்தேன். எந்த விஷமும் என்னை தாக்காது, நீ கவலைப்பட வேண்டாம், நீயும் உன் பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அதை கீழே எடுத்து ஊற்றிட்டுன்னுவார். அப்போதான் குந்தி தேவிக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமே தெரிய ஆரம்பிக்கும். ஏன் கிருஷ்ணர் வந்து ஒரு டம்ளரோட நிற்கலை, எல்லா டம்ளரையும் வாங்கி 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 ஏன் குடிச்சாரு? அப்போதான் உணர்வாங்க அந்த அம்மா. அப்போ நம்ம கிருஷ்ணரை திட்டணும்ல, ஐயோ நம்ம பிள்ளைகளுக்கு இல்லாமல் இவர் குடிச்சின்னு இருக்கிறாரு, நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் குடிச்சிட்டாருன்னு சொல்லி திட்டணும்ல, எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் நான் பண்ணிட்டேன். அவர் நம்ம பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்காக, என்னை காப்பாற்றுறதுக்காக, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக வைத்துக் கொள்வதற்காக தாங்கிட்ட இருந்த எல்லா பாயாச விஷமான பாயாசத்தெல்லாம் அவர் குடிச்சிட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்றிட்டு போயிருக்கிறாருன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டு கடவுளை கும்பிடுவாங்க சாய்ராம். இதை தான் நான் அவருக்கு சொன்ன கதை. உண்மையான வார்த்தை இந்த கதை. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. கடவுள் நம்ம கிட்டேருந்து வாங்குறாரு இல்லை எடுக்கிறாருன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக, அதை விட நமக்கு பல்மடங்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக. ஆனால் அந்த குந்தி தேவிக்கு அந்த டம்ளர் பாயாசம் கொடுக்க கொடுக்க கோபம் எப்படி கடவுள் மேலே வந்தது, கடவுளை திட்டினாங்க. அதே போல தான் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் போக போக நமக்கு அந்த கோபம் வரும், கடவுளை திட்டுவோம். ஏன்னா எதையும் நாம கொண்டு வரல, எல்லாம் இங்கிருந்து எடுக்கப்பட்டது தான், இந்த பூமியிலேருந்து எடுக்கப்பட்டது தான். உனக்கான பொருள் எதுன்றதை கடவுள் முடிவு பண்ணுவார், அதை உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். அதில் நல்லா இருக்கும்போது கடவுளை கும்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது, பணம் நிறையா இருக்கும்போது நாம் என் கடவுளை மறந்துடுவோம். நமக்கு பணம் நிறையா இருக்குது, நிறைய வழியில பணம் வருதுன்னா அப்போதான் நம்ம இருக்க கடவுளை பிடிச்சிக்கணும். காரணம், துன்பமான நாட்களை நமக்கு தராமல் இருப்பார். நாம் பணம் நிறையா இருக்குது, வசதி வாய்ப்பு இருக்குது, எல்லாம் என்னால் முடியுன்ற ஆணவத்தில் இருக்கும்போது ஒன்று ஒன்றா காணா போகும்போது தான் தெரியும் நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனையில போய் மாட்டிக்கிறோம்னு.
எனவே என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் இந்த ஒரு கதை மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லித்தரும். எதை இழந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கடவுள் மட்டும் நம்மோடு இருந்தால் நமக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை அப்பா கொடுப்பார். இந்த நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. பாபா சொல்ற மாதிரி நம்பிக்கை, பொறுமை, இந்த ரெண்டுத்தையும் இழந்துடாதீங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய சொத்து எல்லாமே உங்களுக்கு அந்த ரெண்டு நாணயங்கள். இது இருந்தால் பல கோடி சொத்துக்கு நீங்க அதிபதி ஆயிடுவீங்க. பல கோடி சொத்து இருந்தாலும் நம்பிக்கை இல்லை என்றால் அது எல்லாம் பூஜ்ஜியமாக மாறிவிடும். கடவுள் நம்ம கிட்ட இருந்து எதையும் எடுக்க மாட்டார், உண்மையிலே எடுக்க மாட்டார். அப்படி எடுத்தாருன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கும் போது சந்தோஷப்படுவீங்க. தயாரா அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பா நீங்க எல்லாரும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலையும் சரி, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, சென்னையில் இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்க சார். புத்தாண்டை நாம் இனிமையாக வரவேற்போம். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன என்பதை மிக விரைவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் சாய்ராம்.